வணக்கம். எழுத்தாளர் சுஜாதாவின் விஞ்ஞான சிறுகதைகள். வாசிப்பது உங்கள் பிரமிளா. கதை எண் முப்பது, உபக்கிரகம். பட்டாபிராமன் தினம் போல் சாயங்காலம் நடப்பதற்கு கிளம்பினார். ரிட்டையர் ஆனதிலிருந்து அது இப்போது பத்து வருஷம் ஆகிறது. அதிக நாள்கள் இந்த வாக் தவறினதில்லை. பட்டாபிராமன் நிறைய நாள் வாழ்ந்திருக்க விரும்பினார். தினசரி மூன்று மைல் நடந்தால் நிறைய நாள் வாழலாம் என்று டாக்டர் சொன்னார். ரீடர்ஸ் டைஜஸ்டில் படித்தார். டவுனுக்கு வெளியே வந்து மைதானத்துக்கு குறுக்கே நடந்து சன்னமாக மேலே ஏறி இறங்கும் ஹை கிரவுண்ட் பகுதியில் நடந்து செல்வது அவருக்கு மிகவும் விருப்பம். அவர் செல்லும் சமயத்தில் அவரை தவிர வேறு ஒருவரும் இருக்க மாட்டார்கள். தனக்குத்தானே இறைந்து பேசிக் கொள்ளலாம். அவர் மனைவி, மகள், மகன் எல்லோரும் சுத்தமாக அவர் இறப்பதற்காக காத்திருக்கிறார்கள் என்று சில சமயம் அவருக்கு வரும் சந்தேகங்களெல்லாம் தனக்குத்தானே வாத பிரதிவாதம் செய்து கொள்ளலாம். மேலும் பச்சை புல்வெளியில் மெத்து மெத்து என்று நடப்பது அவருக்கு பிடிக்கும். தன் சென்ற காலத்தை அசை போட்டுக்கொண்டே டிராஃபிக் பயமில்லாமல் உத்தமமான தனிமையில் நடக்கலாம். நடந்து சென்று கொண்டிருந்தார். என்றும் போல் மாலை, என்றும் போல் ஐந்து பதினெட்டு, என்றும் போல் கழுத்தை சுற்றி மஃப்ளர், கையில் வாக்கிங் ஸ்டிக், காலில் கேன்வஸ் ஷூக்கள், என்றும் போல் தனக்குள் பேச்சு. ஆனால் என்றும் போல இல்லாமல் இன்று ஒரு வினோதம் நடந்தது. சமீபத்திய மழையில் பளீர் என்று பச்சை நிறைந்து விட்ட அந்த பிரதேசத்தில் நடந்து கொண்டிருந்த போது விஷ் என்று உயரே அவர் பின்னே ஒரு சப்தம் கேட்டது. அந்த சப்தத்தை அவர் முதலில் கவனிக்கவில்லை. அதன் பின் அந்த சப்தத்தின் அதிகரித்த புதுமை அவர் கவனத்தை நிச்சயம் ஈர்த்தது. அந்த விஷை சரியாக விவரிக்க மொழியில் வார்த்தை இல்லை. உடலை சிலிர்க்க வைக்கும் சப்தம். திரும்பி பார்த்தார். ஒன்றும் தெரியவில்லை. மேலே பார்த்தார். திடுக்கிட்டார். ஆகாயத்தில் சுமார் முன்னூறு அடி உயரத்தில் பளபளக்கும் ஒரு கோளம் மெதுவாக தனக்குத்தானே சுற்றி கொண்டு ஒரு மெல்லிய சரிவில் இறங்கிக் கொண்டிருந்தது. துல்லியமான கோளம், பளபளக்கும் உலோகம், சற்று நீலம் கலந்த உலோகம் போல் தெரிந்தது. அதில் ஜன்னல் போல் ஒரு பக்கத்தில் அம்பர் வர்ணத்தில் விளக்கு பளிச் பளிச். பட்டாபிராமன் பிரமித்து தன் கைத்தடியை நழுவ விட்டு ஆ என்று பார்த்து கொண்டிருக்க, அந்த கோளம் அவருக்கு முன் மெதுவாக சரிந்து சுமார் முன்னூறு அடி தள்ளி ஜம் என்று இறங்கியது. இறங்கும் போது பெரிதாக சுவாசம் விட்டது.
ரூம் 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 என்று ஒரு ஒலி தொடர்ந்து கேட்டது. சற்று நேரம் கொஞ்ச தூரத்தில் ஊசலாடி ஹெலிகாப்டர் போல நிற்க, அதன் இருபுறங்களிலும் கிளை போல் இரண்டு கால்கள் புட்டுக்கொண்டு வெளிவர, அதன் விர் சற்று அதிகமாக அந்த கால்கள் மெத்தென்று புல்வெளியில் பட்டு அழுத்த ஒரு குலுக்கு குலுக்கிவிட்டு உருண்டை ஸ்திரமாயிற்று. அதன் காற்று சப்தம் இப்போது சீராக கேட்டது. அந்த கோளம் சுமார் நாற்பது அடி அளவு இருந்தது. அமைதியாக அப்படியே நின்றது. நிச்சயம் அந்த வடிவத்தை பட்டாபிராமன் நிஜ வாழ்க்கையிலோ சினிமாவிலோ பார்த்ததில்லை. கண்ணாடியை எடுத்து துடைத்து போட்டுக்கொண்டு பார்த்தார். முதலில் அதை ஏர்ஃபோர்ஸ்காரர்கள் பரிசோதிக்கும் விமானம் என்று நினைத்தார். ஆனால் விமானம் அவ்வளவு உருண்டையாக இருந்து பார்த்ததில்லை. அவர் ரிட்டையர்ட் ஜட்ஜ் இருந்தும் அவருக்கு தெரிந்திருந்த ஆதார விஞ்ஞானத்தில் கூட அந்த வடிவத்தில் எந்த சாதனமும் பறக்க முடியாது என்பது தெரிந்தது. பின் இது என்ன? சுற்றிலும் பார்த்தார். யாரையாவது கூப்பிடலாமா என்று. ஒருவரும் இல்லை. அவருக்கு சற்று பயமாக இருந்தது. இருந்தும் இது என்ன என்று தெரிந்து கொள்ள இருந்த ஆர்வம் அவரை அங்கேயே நிற்க வைத்தது. இப்போது அந்த கோளத்தில் ஒரு கதவு சுருளை திறந்து உள்ளே இருந்து நாக்கு நீட்டுவது போல் ஒரு ஏணி போன்ற வஸ்து வெளியே வந்து தரையை தொட்டது. பட்டாபிராமன் மார்பை தொட்டுக்கொண்டார். மார்பு மிக வேகமாக அடித்துக் கொள்வதை உணர்ந்தார். ஏணி வழியாக குதித்து குதித்து ஒன்று இறங்கி வந்தது. அது என்றுதான் அதை சொல்ல முடியும். நிச்சயம் மனித உருவம் அல்ல, உருவம் இல்லை. கிட்ட கிட்ட வர்ணித்தால் விளம்பரத்துக்கு பெரிதாக வைத்திருப்பார்களே பவுண்டன் பேனா, எட்டு அடி பேனா, அதை போன்ற வஸ்து குதித்து குதித்து தரையில் வந்து ஏதோ கார்ட்டூன் படங்களில் போல் ஒரு தடவை ஆடிவிட்டு நின்றது. பட்டாபிராமனை நோக்கி நின்றது என்று சொல்ல முடியவில்லை. அதன் முன்பின் பக்கம் எல்லாம் ஒரே சீராக இருந்ததால். சற்று நேரத்தில் மற்றொரு பேனா வடிவம் குதித்து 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 இறங்கியது. முதலில் வந்த அதன் அண்ணனுடன் அருகில் நின்றது. பட்டாபிராமன் கண் த தன் கைத்தடியை எடுத்துக்கொண்டு ஓட நினைத்தார். அப்போது, பூமி மனிதரே, நாங்கள் நண்பர்கள் என்று ஆங்கிலத்தில் குரல் கேட்டது. அங்கிருந்துதான் வந்தது. குரல் ஏதோ ஜலதோஷம் பிடித்த கம்ப்யூட்டரின் குரல் போல் இருந்தது. அதில் மனிதத்துவம் இல்லை, செயற்கையாக இருந்தது. ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் ஒரே சீராக ஒரே லெவலில் இருந்தது. பட்டாபிராமன் அயர்ந்து போனாலும் அவர் முதல் ஆசை ஓடுவதில்தான் இருந்தது. யாரையாவது கூட இருந்தால் யாராவது கூட இருந்தால் பரவாயில்லை, கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அறுபத்து மூன்று வயதில் ஓடுவது எப்படி? விரைவாக நடக்கலாம். விரைவாக நடந்தார்.
பயப்படாதீர்கள், இங்கே வாருங்கள் என்றது ஃபவுண்டன் பேனா. பட்டாபிராமன் ஓடத் துவங்கிவிட்டார். பூமி மனிதரே, பயப்படாதீர்கள், நாங்கள் துன்பம் தரமாட்டோம், நாங்கள் நட்புக்காக வந்திருக்கிறோம், வாருங்கள், உள்ளே வாருங்கள், தயவு செய்து வாருங்கள், வந்தே தீருங்கள், வாருங்கள், வருகிறீர்களா, வந்து விடுகிறீர்களா? பட்டாபிராமன் சற்று தயங்கினார். திறந்திருந்த கதவின் உள்ளே வர்ண வர்ண விளக்குகள் தெரிந்தன. அந்த இரண்டு பேனா நண்பர்களும் அப்படியே நின்று கொண்டிருக்க அவர்களை பார்த்தால் அடிக்கடி வந்திருப்பவர்களைப் போல தோன்றவில்லை. பட்டாபிராமன் கொஞ்சம் கிட்டத்தான் போய் பார்க்கலாமே என்று மூன்று தப்படி முன் வந்தார். நல்லது நண்பரே, அருகில் வாரும். பட்டாபிராமன் மெதுவாக அதை நோக்கி வந்தார். முப்பது நிமிஷம் கழித்து பட்டாபிராமன் மெயின் ரோடில் மிக வேகமாக நடந்து சென்று கொண்டிருந்தார். டவுனுக்கு போகிற வாகனங்கள் எல்லாவற்றையும் நிறுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தார். ஒரு லாரிக்காரன் நிறுத்தினான். பஸ் ஸ்டாண்டு வரை கொண்டு விடுவதாக சொன்னான். லாரியில் ஏறிக்கொண்டார். லாரிக்காரன் சற்று தண்ணியில் இருந்தான். அது பட்டாபிராமனுக்கு தெரிந்திருக்கவில்லை. நான் இப்ப என்ன பார்த்தேன் தெரியுமா சாமி என்றான். நான் இப்போ வெளி உலகத்து மனுஷங்க வந்து இறங்குறதை பார்த்தேன். மைதானத்திலே இறங்கி இருக்காங்க. வேற உலகம். அப்படியா? அங்கெல்லாம் சர்க்கரை என்ன விளைவிக்குதாம்? அவங்க மனுஷங்க இல்ல, வேற மாதிரி ஆசாமிங்க. எவனையா இப்ப மனுஷன்? நீ மனுஷனா சொல்லு, நான் மனுஷனா? எவன் மனுஷன்? எல்லாரும் திங்கறாங்க. பட்டாபிராமன் மேலும் லாரி டிரைவரை புரிய வைக்க முயற்சிக்கவில்லை. அவருக்கு நேரம் குறைவாயிருந்தது. அவர்கள் சரியாக ஒரு மணி நேரம் காத்திருப்பதாக சொன்னார்கள். பட்டாபிராமனுக்கு வேறு சிலரை கூட்டி வந்து அந்த அதிசயத்தை காட்ட ஆவலாக இருந்தது. யாரை கூப்பிடுவது? தன் மகளை கூப்பிடலாம். அப்புறம் ஊருக்கு பிரபலஸ்தன் யாராவது உடனே வருவதாக இருந்தால் கூப்பிடலாம். பத்திரிகைக்காரனை கூப்பிடலாம். ரிப்போர்ட்டர் சாமாராவ் சிட்டி கிளப்பில் சீட்டாடி கொண்டிருப்பான். அவனுக்கு டெலிஃபோன் செய்யலாம். அப்புறம் போலீஸுக்கு சொல்ல வேண்டும். இப்போதே சொல்லலாமா? அவர்கள் வருவதற்கு நேரமாக்குவார்கள். முதலில் ஒரு ஐந்து ஆறு பேரை கூட்டி செல்லலாம். காரை எடுத்து கொள்ளலாம். ஓட்டமும் நடையுமாக வீட்டுக்கு வருவதை என்ன ஐயர் இப்படி ஓடுறது என்று கோபாலன் நாயர் கடையிலிருந்து வியந்தான். வீட்டுக்கு வந்ததும் ரேவதி ரேவதி என்று மகளை கூப்பிட்டார். ரேவதி ஃபெமினா படித்து கொண்டிருந்தாள். சோம்பல் முறித்து கொண்டு வந்தாள். என்ன அப்பா? உடனே காரை எடு, மாடியில் கேமரா பிளாஷ் எல்லாம் எடுத்துக்கொள். என்ன விஷயம்? ரேவதி, சம்திங் எக்ஸைட்டிங். நான் உனக்கு ஒன்று காட்டப் போகிறேன். ஊருக்கு வெளியே மைதானத்தில் புல்வெளியில். காரை சீக்கிரம் எடு. பட்டாபிராமனின் மனைவி வந்தாள். கார் எதுக்கு இப்போ? இன்னைக்கு டவுன் ஹாலிலே எம்டி ராமநாதன் கச்சேரி. ஏன் அப்படி இறைக்கிறது உங்களுக்கு? ஓடினேளா? பட்டாபிராமன் டெலிஃபோனை நோக்கி ஓடினார். விர் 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 என்று சிட்டி கிளப் நம்பரை சுழற்றினார். மகளும் மனைவியும் அவரையே பார்த்து கொண்டு நின்றார்கள். என்னப்பா?
என்னன்னா, விண்வெளியில் ஒரு உபகிரகத்திலிருந்து புதிய ஆசாமிகள் வந்து இறங்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஹலோ சிட்டி கிளப், நான் பட்டாபிராமன் பேசுறேன். சாமராவ் ஃப்ரிட்ஜ் ரூமில் பிரிட்ஜ் ரூமில் சீட்டாடி கொண்டிருப்பார். ரொம்ப அவசரம், அவரை கூப்பிட வேண்டும். நீங்கள் என்ன பேத்துறேள்? உடம்பு கிடம்பு சரியா இல்லையா? ரேவதி போ, சீக்கிரம் கேமராவை எடுத்துக்கொண்டு வா. எதுக்குப்பா? ஹலோ ஹலோ சாமராவ், நான் தான் பட்டாபிராமன். உனக்கு ஒரு பெரிய ஸ்கூப். சாமராவ் சரியாக கேள். The greatest scoop in the history of journalism. Space இல்லை, ஸ்பேஸ், விண்வெளி. அதிலிருந்து சில பேர் வந்து நம் ஊருக்கு பக்கத்திலே வந்து இறங்கி இருக்கா. ஒரு கப்பலிலே. இன்னும் அங்கேயே இருக்கா. ஒரு மணி நேரம் இருக்க போறா. இங்கிலீஷ்ல பேசுறா. டிரான்ஸ்லேட்டிங் மிஷின் வச்சிருக்கா. என்னோட பேசினா. எட்டு பேர் இருக்கா. நம்ம மனுஷால் மாதிரி இல்லை, ஏதோ ஒரு உருண்டையா நீளமா தடி மாதிரி. என்னது நானா? நான் குடிக்கல சாமராவ். Don't be silly. நான் சீரியஸா தான் பேசுறேன். பிரிட்ஜா? உன் பிரிட்ஜை கொண்டு உடைப்பில போடு சாமராவ். நான் எப்பவாவது உன்கிட்ட ஜோக் பண்ணியிருக்கேனா? அவளை இருக்க சொல்லிவிட்டு வந்திருக்கேன். இருக்கேன்னு சொல்லியிருக்கா. நீ அங்கேயே இரு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். நான் கேமரா கொண்டு வரேன். ப்ரெஸ் ஆளு, அதனால தான் உன்னை கூப்பிடுறேன். ரெடியா இரு, பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். டெலிஃபோனை வைத்துவிட்டு மூச்சு வாங்கினார். என்ன ஆச்சு இவருக்கு இன்னைக்கு? இருமா அப்பா, என்ன பார்த்தீங்க நீங்க? எங்கே கேமரா? சீக்கிரம் கொண்டு வா. என்னப்பா இது? நான் இத்தனை நேரம் கத்துறேனே, புரியல. வெளி உலகத்திலிருந்து சில பேர் வந்து மைதானத்தில வந்து இறங்கி இருக்கா. நான் பார்த்தேன், கண்ணாலே பார்த்தேன். அதுக்கு உள்ளே போனேன். எதுக்கு உள்ளே? அவ உருண்டையா ஒரு கப்பல்ல வந்து இறங்கினா, அதுக்குள்ளே போனேன். ஆச்சரியம் ஆச்சரியம். எங்கே அந்த ரவி? அவனையும் அழைச்சிட்டு போகலாம். என்னடி இது, இந்த மாதிரி இவர் பேசினதே இல்லையே. என்ன இன்னைக்கு மாத்திரை சாப்பிட்டேலா? ச்சே, என்ன நீங்க டயத்தை வேஸ்ட் பண்ணிண்டு. நான் சொல்றத நீங்க நம்பலையா? நான் பார்த்ததை நீங்க நம்பலையா? அப்பா, நீங்க சொல்றது ரொம்ப குழப்பமா இருக்கு. குழப்பமெல்லாம் தீர்ந்தே போயிடும். நீ காரை எடு. நீங்க நம்புறது கஷ்டமாத்தான் இருக்கும். ஒரு தடவை பார்த்துட்டா தெளிவாயிடும். அதனாலதான் நான் வெகு வெகுன்னு ஓடி வந்தேன். நான் மட்டும் பார்த்து சொன்னா ஒருத்தரும் நம்ப மாட்டா. கூட ஒரு அஞ்சாறு பேருக்கு காட்டணும்னுட்டு. காரை எடு, காரை எடு. வெங்கடேச பெருமாளே, இவருக்கு என்ன அடுத்து? தா புலம்பாதே ரேவதி, நீ இப்ப. அவளை அவர் பார்த்த பார்வையில் அசாத்திய கோபம் இருந்தது. ரேவதி முகத்தில் கலவரத்துடன் ஷெட்டை நோக்கி சென்றாள். சிட்டி கிளப் வாசலில் தொடர்ந்து ஹார்ன் அடித்து பார்த்தும் சாமராவ் வராதிருக்க பட்டாபிராமன் அலுப்புடன் உள்ளே சென்று சாமராவ் சீட்டாட்டத்திலிருந்து கையை பிடித்து இழுத்தார். Pattabi sir, are you serious? Don't be silly, come man, நான் காட்டுகிறேன். ஏதாவது ஜோக்காக இருந்தால் சொல்லிவிடுங்கள். நீங்கள் டெலிஃபோனில் சொன்ன சொன்னது பாதி புரியவில்லை. ஏதோ விண்வெளி அப்படி இப்படி என்று. சாமரா, உனக்கு கண் இருக்கா? பார்த்தா புரியுமா? வா காட்டுறேன். இதை முதல்ல ரிப்போர்ட் பண்ணா overnight you will be rich man. அதிர்ஷ்ட தேவதை அவங்க காத்திருக்காங்க, வா. தர தரவென்று வாய் திறந்த சாமராவை காரில் தள்ளி அடைத்தார். ராஜரத்னம் வந்திருக்கானா? இருக்கார். கூப்பிடு அவனை. இரு, நானே இழுத்துண்டு வரேன். ஒரு அஞ்சு பேராவது பார்க்கலாம். காரில் சாமராவ், மாமி என்ன இது? மாமா இப்படி பேசுறார், கேமராவை வேற எடுத்துண்டு வந்திருக்காரே. என்னமோ திடீர்னு இப்படி ஆயிடுத்து. பாயை பிராண்டார். கேட்டா சிங்கம் மாதிரி சீரறார். அம்மா சும்மா இரு அம்மா. அப்பா எதையோ வினோதமா பார்த்திருக்கார். இல்லைன்னா இப்படியெல்லாம் செய்யவே மாட்டார். என்னதான் பார்க்கலாமே. அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு வயசுல இப்படித்தான் சித்தப்பிரமை ஆயிடும்னு பட்டு சொன்னான். அவளாம்படையான் திடீர்னு ஒரு நடு ராத்திரியிலே ஏந்து கோலம் போட்டாராம். யாராவது சூனியம் வச்சுட்டாளா என்ன? சும்மா இருமா, அப்பாவுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆச்சரியம் மிகுந்த ராஜரத்னத்தை தர தர என்று கையில் ஷூக்களுடன் இழுத்து வந்து காரில் அடைத்து, ரேவதி ஓட்டு என்றார் பட்டாபிராமன். அவர்கள் அந்த இடத்தை அடைந்த போது சூரியன் அஸ்தமித்திருந்தான். மைதானம் துல்லியமாக இருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை காலியாக இருந்தது. காணோம். பட்டாபிராமன், இங்கேதான் இங்கேதான், எனக்கு நன்னா ஞாபகம் இருக்கு. மூணாவது மைல் கல்லிலேதான் திரும்பினேன். இங்கேதான் இங்கேதான் என்றார். இங்கேதான் என்ன? இங்கேதான் இறங்கி இருந்தது. என்ன அந்த கப்பல்? பட்டாபி சார், வெங்கடேச பெருமாளே, அப்பா என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? பட்டாபி, எதுக்காக என்னை இங்கே கூட்டியாந்தேன்னு சொல்லவே இல்லையே. பட்டாபி சார், கப்பலா? விண்வெளி கப்பலா? சூனியம் வச்சுட்டா, சூனியம் வச்சுட்டாளே. இங்கே பார்த்தேன் சாமராவ், மேலிருந்து வந்து உஷ்னு சப்தம் போட்டு இறங்கித்து. இரண்டு கால் வந்தது. கதவு திரண்டு திரண்டுண்டது. இரண்டு பேர் இறங்கினா. என்னை கூப்பிட்டா. நான் உள்ளே போனேன். உள்ளே சேப்பு பச்சை மஞ்சள் எத்தனை விளக்குகள். மிஷின் மாதிரி பேசினா, சிநேகிதமா பேசினா. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கும், வேற யாரையாவது கூட்டிண்டு வான்னு சொன்னா. மணி என்ன ஆச்சு? ஆறு இருபது தானே ஆகுது. அதுக்குள்ளே போயிட்டாளா? என்னண்ட இருக்கேன்னு சொன்னாளே. இதே இடத்துல இறங்கின முத்திரை தெரியறதா பார்க்கலாம். சாமராவ் போ பார்க்கலாம். சாமராவ், ராஜரத்னம், ரேவதி அவர்கள் நால்வரும் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அடுத்த சில தினங்களில் பட்டாபிராமன் மிகவும் அல்லல் பட்டார். திரும்ப திரும்ப அவர் அன்று மாலை பார்த்த காட்சியை விவரிக்க விவரிக்க கேட்ட ஒவ்வொருவருக்கும் அவரை ஒரு விதமாக பார்க்க ஆரம்பித்தார்கள்.
கேட்ட ஒவ்வொருவரும் அவரை ஒரு விதமாக பார்க்க ஆரம்பித்தார்கள். பட்டாபியின் மனைவி அடிக்கடி, நீங்க படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு வெங்கடேச பெருமாளை ரகசியமாக விழித்தாள். பட்டாபிராமன் ஹிந்துவுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பினார். தான் பார்த்த காட்சியை விபரமாக வர்ணித்திருந்தார். அந்த கடிதம் பிரசுரமாகவில்லை. அவர் தெருவில் போகும்போது அவருக்கு பின்னே சிலர் முணுமுணுக்க ஆரம்பித்தார்கள். திடீர்னு இந்த ஆளுக்கு இப்படி ஆயிடுத்து, போன வாரம் வரை நல்லாத்தான் இருந்தார், என்னவோ முனி அடிச்சிருக்கு. ரவியும் ரேவதியும் ஒரு டாக்டரை வரவழைத்தார்கள். சும்மா பேசுவதற்கு என்றார். டாக்டர் அவருடன் பேசிவிட்டு வெளியே போகும்போது, இது கொஞ்சம் சீரியஸ் கேஸ், ஷாக் கொடுக்க வேண்டும், மெட்ராஸுக்கு அழைத்து கொண்டு போங்கள், டாக்டர் சக்கரபாணிக்கு ஒரு லெட்டர் கொடுக்கிறேன் என்று சொன்னது பட்டாபிக்கு கேட்டது. ஒருவர் கூட நம்பவில்லை. பட்டாபிக்கு உள்ளூர சோகமும் மறுபடி அந்த பயமும் ஏற்பட்டது. இனிமேலும் இதை பற்றி பேசினால் எல்லோரும் சேர்ந்து கொண்டு தன்னை பைத்திய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்து விடுவார்கள் என்கிற பயம். பட்டாபி தன் டைரியில் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் என்று நூறு தடவை எழுதி அதை ஒளித்து வைத்து கொண்டார். மத்திய சர்க்காரின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸுக்கு ஒரு கடிதம் எழுதினார். பதில் வரவில்லை. எப்பொழுதும் அதை பற்றி சிந்தித்தவராக சாப்பிடும் போதோ பேப்பர் படிக்கும் போதோ திடீரென்று நிறுத்திவிட்டு தூர பார்வை பார்க்கலானார். தினசரி வாக் போவதை நிறுத்திவிட்டார். அன்று மாலை அவர் வீட்டில் சில புதிய காரியங்கள் நடந்தன. குண்டுக்கொட்டை பாக்கு மாலை அணிந்து ஒரு சாஸ்திரி வந்து கூடத்தில் கம்பளத்தை விளக்கி சுள்ளிகள் அமைத்து நெருப்பு பற்ற வைத்து பக்கத்தில் அனுமார் படம் வைத்து பால் புஷ்பம் மாதுளம் பழம் ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் சேர்த்து புகை போட்டு மந்திரங்கள் ஓத ஆரம்பித்தார். மாடியிலிருந்து இறங்கி வந்த பட்டாபிராமன் தன்னை மனைவியை தன் மனைவியை கூப்பிட்டு, என்னடி இதெல்லாம் என்றார். பூஜைனா? என்ன பூஜை? எதற்கு எதுக்கு பூஜை? அனுமார் பூஜை, காத்து கருப்பு அண்டாம இருக்கிறதுக்கு. ஒரு தாயத்து போட்டுக்கோங்கண்ணா, உங்களை பிடிச்ச பிரம்மஹத்தி விலகி போயிடும். சாஸ்திரி அவரை சந்தேக பார்வை பார்த்து கொண்டு மந்திரம் ஓதிக்கொண்டிருந்தார். யாருக்கு பிரம்மஹத்தி? எனக்கு என்ன ஒன்னும் இல்லை. உங்களுக்கு எல்லாம் தான் பிரம்மஹத்தி. உனக்கு, ரேவதிக்கு, ரவிக்கு, ராஜரத்னத்துக்கு, சா சாமராவுக்கு, இந்த குடுமி சாஸ்திரிக்கு. சாஸ்திரி, மாமி கையில கண்டதை எடுத்து அடிச்சிட போறார், தள்ளி வாங்கோ என்றார். பட்டாபிராமன் சாஸ்திரியை கூடம் பூராவும் ஓட ஓட துரத்த அவர் கச்சம் அவிழ்ந்து போய் வெளியே ஓட வீட்டு வாசலில் பெரிய கூட்டம் கூடிவிட்டது.
மாடிக்கு சென்ற பட்டாபிக்கு உடல் நடுங்கியது. என்னை நானே அழித்து கொள்ளக்கூடாது. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை பைத்தியமாக அடிக்கிறார்கள். எதனால்? நான் அந்த சம்பவத்தை பற்றி பேசுவதால். பட்டாபி, மறந்து போ. சாதாரணமாக இரு, இயல்பாக இரு. அதை பற்றி பேசவே பேசாதே, நினைக்காதே. பட்டா பட்டாபி தன் மஃப்ளரை கழுத்தில் சுற்றி கொண்டார். கேன்வஸ் ஷூக்கள் அணிந்து கொண்டார். கைத்தடியை எடுத்துக்கொண்டார். கீழே மனைவியும் பெண்ணும் பயந்து நிற்க எப்பொழுதும் செல்வது போல, ரேவதி, நான் வாக் போயிட்டு வரேன்மா என்று சொல்லிக்கொண்டு பத்து நாளாக விட்டு போன தன் சாயங்கால வாக்கிற்கு கிளம்பி விட்டார். இயல்பாக நடந்து சென்றார். எவ்வரையும் பொருட்படுத்தவில்லை. எப்போதும் போல் மூன்றாவது மைல்கல்லில் திரும்பி அந்த புல்வெளியில் நடந்தார். சற்று நிம்மதி ஏற்பட்டது. இந்த இடத்தில்தான், இதே இடத்தில்தான் போன வாரம் அது வந்து இறங்கியது. ச்சே, அதை பற்றி நினைக்காதே. பொய், பார்த்தது பிரம்மை, பொய், அது ஒரு மாயக்காட்சி. மறந்து போ, மறந்து போ. அப்போது வானத்தில் விஷ் என்று சப்தம் கேட்டது. பட்டாபி திகைத்து மேலே பார்த்தார். அதேதான், அதே கோளம் தனக்குத்தானே சுற்றி கொண்டு அவருக்கு எதிரே முன்னூறு அடி தூரத்தில் புல்வெளியில் இறங்கியது. முன்போல் அதில் ஒரு கதவு பிரிந்து ஒரு ஏணி இறங்கி ஒரு ஃபவுண்டன் பேனா வடிவில் ஒரு ஆசாமி குதித்து குதித்து இறங்கி, பூமி மனிதரே வணக்கம், இங்கே வாருங்கள் என்றது. பட்டாபி திரும்பி பார்க்காமல் அந்த இடத்தை விட்டு ஓடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரமிளா. வணக்கம்.